Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. சற்று முன் பார்த்தீங்கன்னாக்கா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அவர் பேசின அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கா, மறக்காம பாருங்க. ஸோ உரியடி விஜயகுமார் அவர்களும் கூட இருந்திருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா எடுத்த எடுப்புல வந்து அவர்கிட்ட வந்து நீங்கள் வந்து ரஜினி சாரோட ஃபேன் தானே அப்படின்னு கேட்கும்போது அவர் உடனே அவர் போட்டிருக்க சட்டையை காட்டி, இந்த சட்டையோட கலர் வந்து கருப்புன்றது எந்த அளவுக்கு வந்து உண்மையோ அந்த அளவுக்கு நான் ரஜினி சாரோட தீவிரமான ரசிகர்ன்றதுல எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு வேணாம் அப்படின்ற மாரி எடுத்த எடுப்புல பார்த்தீங்கன்னா ஃபயர் விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல லோகேஷ் கனகராஜ் பேசும்போது அவர் வந்து கமல் சாரோட ஃபேன். எங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு நல்ல நட்பு இருக்கு. நாங்கள் அடிக்கடி இந்த சினிமா இண்டஸ்ட்ரி பத்தி நிறைய விஷயங்களை வந்து பேசிப்போம். எங்களுக்கு கூட ஒரு ஹெல்த்தியான ஒரு காம்படிஷன் இருக்கு அப்படின்ற மாரி அந்த தலைவர் ஃபேன் அதே போல உலகநாயகன் ஃபேன் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேருமே பேசியிருக்காங்க. ஆனா ஒரு படி மேல போயிட்டு இப்ப என்ன சொல்றாருன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்கள், நான் வந்து என்னுடைய எல்லா வேலையும் எடுத்து வச்சுட்டு என்னுடைய மற்ற எல்லா பழைய விஷயங்கள் பழைய எல்லா பிரச்சனைகளையும் எடுத்து வச்சுட்டு இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக ஒரு வெறியோடு இறங்கி வேலை செய்யணும்னு நினைக்கிறேன் thalaivar 171 படத்துக்காக. இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய படமா அமையணுன்றதுல நான் ரொம்பவே கண்ணும் கருத்துமா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே பேசியிருக்காரு. அதுலயும் குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கா கமல் சாரோட படம் கண்டிப்பா முக்கியம் தான் எனக்கு என் லைஃப் கெரியர்ல. அவர் வந்து எப்போதுமே இந்த எக்ஸ்பெரிமெண்ட் மூவி பண்ணுவார், எப்பயாவது ஒரு தாட்டி தான் அவர் வந்து கமர்ஷியல் மூவி பண்ணுவார். ஆனா ரஜினி சாரோட படங்கள் அப்படி கிடையாது. நம்ம என்ன கவலை இருந்தாலும் சரி, அதை ஒரு 150 ரூபா கொடுத்துட்டு தேட்டருக்குள்ள வந்து பாக்குறான்னா அவன் எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவார் ரஜினி சார் அப்படின்ற நம்பிக்கையில தான் உள்ள வரான். அவன் வந்து சட்டையை கிழிச்சிட்டு அப்படியே ஒரு ஆரவாரம் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு தான் போறான் அந்த படத்தை பார்த்துட்டு. அந்த மாதிரி ஒரு மூவி தான் நான் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் இந்த படத்துல அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரொம்பவே நெகிழ்ச்சியா வந்து பேசியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இது எல்லாத்துக்கும் மேல எனக்கு முக்கியமா ஒரு விஷயம் என்ன தேவைப்படுதுன்னா எனக்கு வந்து டைம் தேவைப்படுது. நான் லியோ படத்துல பண்ண ஒரு பெரிய தப்பு என்னன்னாக்கா படம் ஆரம்பிக்கும் போதே 10 மாசத்துல படம் ரிலீஸ் அப்படின்ற ஒரு அக்ரிமெண்ட்ல தான் ஆரம்பிச்சேன். அதுவும் இல்லாம நாங்க படம் ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டோம் இந்த படம் வந்து இப்ப இந்த தேதி தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி ரிலீஸ் டேட்டை சொல்லிட்டு ஆரம்பிச்சதுல எனக்கு பெரிய வந்து ப்ரெஷர் வந்து ஸ்டார்டிங்ல ஏறிடுச்சு. என்னால அந்த டைமுக்குள்ள முடிக்க முடியுமா அப்படின்ற ஒரு பயம் நடுவில் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. இந்த முறை அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன். நான் வந்து தலைவர் படம் ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து இனஃப் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து என்னோட ப்ரொடியூசர் கிட்ட கேட்டுட்டு தான் நான் ஆரம்பிக்க போறேன். ஸோ ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து நல்லா வரணும்னாக்கா எல்லாமே நல்லா அமையணும் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அவர் பேசுற அந்த வீடியோக்கான லிங்கை மறக்காம போய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.